கருணை கொண்ட பேரன்பினால் கடையோனாகிய என்னையும் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 323வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 324வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். பரதன் அயோத்தியில் இல்லாத நேரத்தில் ராமனுக்கு பட்டம் சூட்டுவது ஏன் என்று கைகேயிடம் மந்தரை கேட்டார். பாடல் எண் 324. ஈன மனக்கூணலினால் இன்னும் சொல் பேசினடி, ஏன் அவர்க்கே அவசரமா இப்போது என்று ஏசினடி, மான் அறிவாய் ஈங்கிலை உன் மகன் என தீ வீசினடி, யார் அறிவேன் இது சதியாம் யாப்பு என்றாள் மாசினடி. இதுவே அந்த 324வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஈன மன கூணலினால் இன்னும் சொல் பேசினடி என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், உடலில் மட்டுமல்ல உள்ளத்திலும் கூட தான் கொண்ட இழிந்த தன்மையினால் ஈன மனக்கூணல் என்கின்ற மனத்திலும் கூணல் என்னும் இழிந்த நிலை கொண்டவளான மந்தரையானவள் இன்னும் தொடர்ந்து கைகேயிடம் தனது வஞ்சகம் நிறைந்த விடம் போன்ற வார்த்தை தாக்குதலால் தொடர்ந்து பேசிய வண்ணம் இருந்தாள். ஏன் அவர்க்கே அவசரமா இப்போது என்று ஏசினடி. இப்போது உடனேயே அவசர அவசரமாக ராமனுக்கு பட்டம் சூட்ட திட்டமிடுவதற்கான காரணம் என்ன என்று யோசிப்பாய் என்று கைகேயிடம் கேட்ட அந்த மந்தரையானவள் கொடிய வார்த்தைகளால் ஏசவும் செய்தாள். மான் அறிவாய் ஈங்கிலை உன் மகன் என தீ வீசினடி. அவசர கதியில் இப்போது ஏன் ராமனுக்கு பட்டம் சூட்ட திட்டமிடுகிறார்கள் என்று கைகேயிடம் கேள்வியை எழுப்பியவள் கைகேயியை அன்புடன் அழைப்பது போல் மானே என்று அழைத்த வண்ணமாய் தான் கேட்ட கேள்விக்கு பதிலும் அளிப்பவளைப் போலவே ராமனுக்கு இப்போது பட்டம் சூட்டும் திட்டம் செய்திருப்பதற்கான காரணம் உன் பரதன் இப்போது அயோத்தியில் இல்லை. அவன் தனது தாய் மாமனது வீட்டில் கேகய நாட்டில் உள்ளான் என்பதால் அவன் இங்கே இல்லாத இத்தருணமே ராமனுக்கு பட்டம் சூட்டுவதற்கு உகந்த சரியான நேரம் என்று தயரதன் கருதுவதாக சொல்லி கைகேயியின் உள்ளத்தினை பாதிக்கின்ற தீ போன்ற கொடிய வார்த்தைகளை கைகேயியை நோக்கி அவள் வீசினாள். யான் அறிவேன் இது சதியாம் யாப்பு என்றாள் மாசினடி. அது மட்டுமன்றி இவ்வாறு திட்டமிடப்பட்டிருப்பதற்கான காரணம் என்னவென்றும் யான் அறிவேன். இதன் பின்னணியில் இருப்பது பெரும் சதி என்னும் சூழ்ச்சியே என்பதை உறுதியாக அறிவேன் என்று தீங்கே நிறைந்த உள்ளத்தினளாய் அவள் கைகேயியின் உள்ளத்தை தாக்கும் கொடிய வார்த்தைகளை பேசினாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 325வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.